ஃபார்வர்ட் கம்யூனிட்டி என்கிற பிராமின்ஸ், ஓபிசி என்கிற தமிழகத்தில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஓபிசி என்கிற பிள்ளைமார், முதலியார், செட்டியார், நாடார், கள்ளர், மறவர், அகமுடையார், கோனார், இப்ப யாதவர் ஆகிட்டாங்க, யாதவர், இவங்கதான் ஓபிசி. இந்த இந்துத்துவம் அல்லது சனாதனம் என்கிற கோட்பாட்டுக்கு முட்டுக் கொடுக்கிறவர்கள் பிராமணர்களா? இப்போது நாம் பட்டியலிட்ட ஓபிசி மக்களா? இந்த ஓபிசி சமூகத்திடம் போய் யாரிடமாவது முதலியாரை பார்த்து நீ சூத்திரர் என்றால் எந்த முதலியாரும் தன்னை சூத்திரர் என்று ஏற்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிள்ளைமாரிடத்திலே போய் நீங்கள் எல்லாம் சிவாச்சாரியார்கள், உங்களில் இருந்தான் உருவாகிறார்கள், நீங்கள் தான் சிவனை வழிபடக்கூடியவர்கள், எந்நேரமும் நீங்கள் சிவனை சிவனை சிவசிவா சிவசிவா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், உங்களை சூத்திரவாள் என்று அவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் எந்த பிள்ளைமாரும் சூத்திரர் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. சூத்திரர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார்? சூத்திரர் யார்? ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. பார்ப்பனர்களின் பார்வையில் பிள்ளைமார் சூத்திரன், பார்ப்பனர்களின் பார்வையில் முதலியார் சூத்திரர், பார்ப்பனர்களின் பார்வையில் கோனார் சூத்திரர், பார்ப்பனர்களின் பார்வையில் செட்டியார் சூத்திரர். ஆனால் இந்த சமூகத்தை சார்ந்த யாருமே தங்களை அப்படி சூத்திரர் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால் பிராமணர்களின் மீது இவர்களுக்கு கோபம் இல்லை. இந்த ஆகம